இந்த Q R code பற்றின வீடியோக்களில் ரெண்டு கேள்வி வந்திருந்தது. அது என்னன்னா, Q R code பயனுள்ளதாக தான் இருக்கும் போல இருக்கு, தனி மனித வாழ்க்கைக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து Q R code பயன் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த Q R கோடை வந்து எப்படி ஜெனரேட் பண்ணுறது, எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தீங்க. நான் குறிப்பிட்ட எதையும் வந்து பரிந்துரைக்க விரும்பலை. நான் பயன்படுத்துறது வந்து கேன்வா அப்படிங்கிற ஒரு ஒரு பெய்டு ஆப். ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கூகுளுக்கு போங்க, Q R code ஜெனரேட்டர்னு கொடுங்க. அதில் வரக்கூடிய டாப் ஃபோர் ஃபைவ் ரிசல்ட்ஸில் எது வேணாலும் நல்லதாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கான கமெண்ட்டாக அதை போடுங்க. நன்றி. இந்த Q R code பற்றின வீடியோக்களில் ரெண்டு கேள்வி வந்திருந்தது. அது என்னன்னா, Q R code பயனுள்ளதாக தான் இருக்கும் போல இருக்கு, தனி மனித வாழ்க்கைக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து Q R code பயன் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த Q R கோடை வந்து எப்படி ஜெனரேட் பண்ணுறது, எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தீங்க. நான் குறிப்பிட்ட எதையும் வந்து பரிந்துரைக்க விரும்பலை. நான் பயன்படுத்துறது வந்து கேன்வா அப்படிங்கிற ஒரு ஒரு பெய்டு ஆப். ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கூகுளுக்கு போங்க, Q R code ஜெனரேட்டர்னு கொடுங்க. அதில் வரக்கூடிய டாப் ஃபோர் ஃபைவ் ரிசல்ட்ஸில் எது வேணாலும் நல்லதாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கான கமெண்ட்டாக அதை போடுங்க. நன்றி.